اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. قال نبينا صلى الله عليه وسلم: يا أم سلمة إنها تخير فتختار أحسنهم خلقا أو كما قال عليه الصلاة والسلام وتسليم. இது ஒரு நீளமான ஒரு ஹதீஸ். இது ஹதீஸ் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஹதீஸ்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை, வாழ்வியல் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தமிழில் கூட அழகா சொல்லுவாங்க, திருமணம் அப்படிங்கிறது ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்படுறது தான் நிக்காஹ், திருமணம் அப்படின்லாம் சொல்லுவாங்க, அப்படித்தானே? ஆனால் நம்ம மார்க்கம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்னொரு படி மேலே போய் சொல்லும், சொர்க்கம் வரைக்கும் தொடர்றது நிக்காஹ் அப்படின்னு. நிக்காஹனுடைய இந்த பந்தம் வந்து எங்க வரைக்கும் இருக்கணும் தொடர்பு? சொர்க்கம் வரைக்கும். நம்ம அந்த இந்த கையை பிடிக்கிறோமா இன்ஷா அல்லாஹ் இனி சொர்க்கம் வரைக்கும் அந்த கையோட தான் நாம என்ன செய்யணும்? எந்த பெண்ணை நான் நாம் மணமகளாக பிடிக்கிறோமோ. அம்மா கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அம்மா, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உட்காருங்க உட்காருங்க. நாம் யாரை திருமணம் செய்கிறோமோ அவர்களோடு இன்ஷா அல்லாஹ் சொர்க்கம் வரைக்கும் போற வரைக்கும் அந்த கையை நாம விடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம மார்க்கம் சொல்லி தரக்கூடிய ஒரு முக்கியமான பண்பு. இப்போ அந்த அடிப்படையில சொர்க்கம்ங்கிறது நிச்சயிக்கப்படுறது சோனத்துல வேணா இருக்கலாம். உலகத்திலே எந்த உறவு முதல் முதலில் உருவான உருவான உறவு அப்படிங்கிறது தெரியுமா? தகப்பன் மகன் உறவா, அல்லது தாய் மகன் உறவு, அல்லது தாய் மகள் உறவு, இந்த மாதிரி நிறைய உறவுகள் இருக்கு பாத்தீங்களா? இந்த உறவுல எந்த உறவு முதல் முதலில் உருவானதுன்னு தெரியுமா நம்மளுக்கு? முதல்ல ஆதாம படைச்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும், அப்படித்தானே? அவங்களுக்கு துணையாக அல்லாஹ் முதல் முதலில் உருவாக்குனது அவங்களுடைய மனைவியை தான் உருவாக்கி கொடுத்தான். ஸோ முதல் முதலில் சொர்க்கத்திலையும் சரி இந்த உலகத்திலையும் சரி உருவான முதல் உறவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா கணவன் மனைவி அப்படிங்கிற உறவு மட்டும்தான். அதனால இந்த உறவுக்கு வந்து முதல்ல அல்லாஹ் நினைச்சிருந்தான்னா ஒரு தகப்பன் தாயை உருவாக்கி இருக்கலாம், அப்படித்தானே? அல்லது ஒரு தகப்பன் மகன், அல்லது தகப்பன் மகள், அல்லது தாய் மகள், இந்த மாதிரி எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம வந்து கணவனே இல்லாம அல்லாஹ் பிறக்க வச்சானா அது மாதிரி ஒரு உறவு உருவாக்கி இருக்கலாம் இல்லையா? அப்படி உருவாக்காம இறைவன் ஏன் கணவன் மனைவி அப்படிங்கிற இந்த உறவை மட்டும் முதல்ல உருவாக்கினா அப்படின்னா இது அவ்வளவு ஒரு ரொம்ப புனிதமான உறவு. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வாழ்றோம், ஆனா நிக்காகங்கிற இந்த திருமண பந்தத்தினால நம்ம என்ன செய்யறோம், ஒண்ணு சேர்றோம் இல்லையா? இந்த உறவுக்கு வந்து அவ்வளோ ஒரு பிடித்தம் இருக்கும். எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்த ஆளா இருந்தாலும் அவருக்கு ஒரு அடிப்பட்டவனே நம்மளுக்கு வலிக்கும், அப்படித்தானே? அந்த பெண்ணுக்கு ஒரு அடிப்பட்டவனே கணவனுக்கு வலிக்கும். இந்த மாதிரி உண்டான ஒரு உறவு ஏற்படுறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஆச்சரியமான உறவுங்கிறது அல்லாஹ் குர்ஆன்லயே நிறைய இடத்துல சொல்லி தருவான்.
நாம அந்த கணவன் மனைவிக்கு மத்தியில் உண்டான அந்த பிரியத்தை நாம கொடுக்கிறோம் நல்லா சொல்றான். அதுக்கு பேர் உல்ஃபத்துன்னு சொல்லுவாங்க. எப்படி காதல் அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை வச்சிருக்கிறாங்க, அன்பு அப்படின்னு ஒரு வார்த்தை வச்சிருக்கிறாங்க இல்லையா? ரெண்டுக்கு நம்ம டிக்ஷனரியில தேடி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரே கருத்து தான் வரும். ஆனா அரபி பதம் அப்படி கிடையாது. ஒவ்வொரு பதத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும், அர்த்தச்செறிவு இருக்கும். அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது உல்ஃபத் அப்படின்னு சொன்னாலும் அன்பு தான். ஆனா அது டைரக்டா நம்ம உள்ளத்துல ஏற்படுறது மட்டுமல்ல, அது இறைவனுடைய புறத்திலிருந்து கொடுக்கப்படுற அன்பு அப்படின்னு அர்த்தம். இந்த கணவனுக்கும் இந்த மனைவிக்கும் உண்டான அந்த அன்புக்கு பெயர், ரெண்டு பேரும் அந்த நேசிக்கக்கூடிய அந்த நேசத்துக்கு பெயர் உல்ஃபத்துன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அஜர்த்மார்லாம் துவா செய்யும் போது என்ன செய்வாங்க, அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த பைன ஆதம வஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். யாருக்கு? ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமுக்கும் எப்படி அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில அந்த உல்ஃபத்துங்கிற அந்த காதலை அல்லாஹ் கொடுத்தானோ அது மாதிரி உங்களுக்கு அந்த காதலை தரட்டும் அப்படின்னு துவா செய்வாங்க. அப்ப இந்த அன்பு அப்படிங்கிறது வந்து அவனுடைய புறத்துல இருந்து நிக்காஹ் ஆகக்கூடிய தம்பதிகளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறதுனால இந்த உறவு அப்படிங்கிறதும் சொர்க்கத்திலேயே நமக்கு உருவான உறவு அப்படிங்கிறதுனால இந்த உறவுகள் விஷயத்துல நாம ரொம்ப கவனமாக இருக்கணும். அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமான உறவு அப்படிங்கிறதுனால தான் இந்த உறவை என்ன செஞ்சிருக்கிறான், அல்லாஹ்வே உருவாக்கி காட்டியிருக்கான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு பந்தத்துக்குள்ள நாம போறதுனால நாம என்ன செஞ்சிடக்கூடாது, ரொம்ப கவனக்குறைவாக இருந்துடக்கூடாது. நான் நேத்து கூட ஜும்மா பயான்ல சொன்னேன், ஜும்மா பயான்ல வந்து தவறுகள் செய்யறது எல்லாமே மனிதனுக்கு இயல்பான ஒரு பழக்கம் தான், அப்படித்தானே? மனுஷனால தப்பு தவறுகள் செய்யக்கூடியவன் தான். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையா சொல்லுவாங்க, குல்லு பனி ஆதம ஹத்தாஉன், ஆதமுடைய பிள்ளைகள் எல்லாமே தப்பு செய்யக்கூடியவங்க தான். ஆனா வ கைருல் ஹத்தாஈன அத்தவாபூன், அந்த தப்பு செய்யறவங்களே நல்லவங்க யாருன்னு சொன்னா செஞ்ச தப்பை உணர்ந்து திருந்திக்கிறவன் தான் நல்ல மனுஷன் அப்படிங்கறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதனால வாழ்க்கையில தப்பு நடக்கிறது சகஜம்தான். ஏதோ ஒரு முறை நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதுல இருந்து நாம நல்ல படிப்பினை பெற்று நல்ல விதத்துல நாம நம்மளுடைய வாழ்க்கைகளை அமைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்யணும் அப்படிங்கிறத நேற்று ஜும்மாவினுடைய கருத்து. அது மாதிரி இது நிக்காகனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது, இதுல ஒரு பாடம் படிச்சுட்டு நம்ம ரெண்டாவது அப்படிங்கிறதுக்கெல்லாம் வேலை கிடையாது. ஒரு தடவை நம்ம கையை பிடிக்கிறோமா, அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷா அல்லாஹ் ஜன்னத்து வரைக்கும் நாம அந்த தொடர்பை நாம பலப்படுத்திக்கிடணும். அப்படிப்பட்ட நல்ல மணமக்களாக இந்த மணமக்களையும் அல்லாஹ் ஆக்கணும். ஏற்கனவே இருக்கிற பழைய மணமக்களையும் அல்லாஹ் தஆலா அப்படி கபூல் செய்யணும். துவா செய்யலாமா? ஆ அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நல்ல நசீபுள்ள நபர்களாக அல்லாஹ் நம்ம கபூல் செய்யணும். பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்மளுடைய மார்க்கத்துல சொர்க்கம் வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். நபியினுடைய மனைவியர்கள்ல ஒரு மனைவி நபிகிட்ட கேட்பாங்க, அல்லாஹ்னுடைய திருத்தூதரே, சொர்க்கத்துல கணவன் தனக்கு தன்னுடைய கணவரோடு என்ன செய்வாங்க, மனைவிகள் சேர்ந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க. எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு நிக்காஹ் ஆயிருந்தது, அதற்கு முன்னாடி இன்னொரு கணவர் இருந்தாரு, எல்லாம் ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க, மூன்றாவதாக நான் இப்ப நிக்காஹ் செய்திருக்கிறேன் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு கேட்கிறாங்க. மூன்று கணவர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த பெண்மணி சொர்க்கத்துல யாரு கூட இருப்பாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. புரியுதுங்களா கேள்வி? ஒரு பெண்ணுக்கு நிக்காஹ் ஆயிட்டோம் அந்த உலகத்துலன்னு சொன்னா நாளைக்கு சொர்க்கத்திலையும் அதே கணவனோட இருக்கிறது அது சொர்க்கத்துல கிடைக்கிற பெரிய பாக்கியம் அப்படிங்கிறதுனால இப்ப நான் யார் கூட இருப்பேங்கிறத மறைமுகமா மனசுல வச்சுக்கிட்டு ஒரு பெண்ணுக்கு ஒரு கணவர் இருந்தார், மரணித்து விட்டார், ரெண்டாவது கணவர் இருந்தார், அவரும் மரணிச்சுட்டாரு, மூணாவது அந்த அம்மா ஒரு நிக்கா பண்றாங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த பெண் எந்த கணவரோடு சொர்க்கத்தில் இருப்பார் அப்படின்னு கேட்ட உடனே உம்மு சல்மாமா மனைவி இல்லையா, நபியினுடைய மனைவி, நீங்க இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி கேள்வி உங்களால தான் கேட்க முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு பதில் சொல்லுவாங்க. அந்த பெண்ணுக்கு வந்து விருப்பம் கொடுக்கப்படும் சோனத்துல. எப்படிப்பட்ட விருப்பம்னா, துனியால இந்த நான்கு கணவர்களில் உனக்கு யார் ரொம்ப பிடித்தமானவராக இருந்தாலும் அதை நீ தேர்ந்தெடுத்துக்கோ, இந்த ஜன்னத்துல இந்த சொர்க்கத்துல நீ அவங்கள தேர்ந்தெடுத்துக்கிடலாம் அப்படின்னு இறைவன் புறத்திலிருந்து விருப்பம் கொடுக்கப்படும். அந்த பெண் தேர்ந்தெடுப்பாள் அப்படிங்கிற வாசகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. தேர்ந்தெடுக்குதல் அப்படிங்கும் பொழுது அதை எதை ஒரு அளவுகோலா வச்சு தேர்ந்தெடுக்கிறது? எனக்கு உலகத்துல வந்து நிறைய பணம் காசு வச்சிருந்தாரு அப்படிங்கிறதுனால அவரை நான் நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறதா அப்படின்னு சொன்னா சொர்க்கத்துல அது வந்து அளவுகோலாக வராது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ்ல அருமையா சொல்லுவாங்க. அதை தான் நம்ம ஆரம்பத்துல வாசித்து காட்டினோம். எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த பெண்மணி தேர்ந்தெடுப்பால் உலகத்தில் அந்த நான்கு நபர்களில், அந்த இதுக்கு முன்னாடி எத்தனை கணவன் இருந்தாங்களோ அத்தனை கணவன்மார்களில் யார் சிறந்தவர், குணத்தால் சிறந்தவர் எவரோ அவரை என்ன செய்வாங்க, அந்த பெண்மணி தேர்ந்தெடுப்பாங்க, அந்த கணவரை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்ப உலகத்துல நாம் வாழும் வாழும்போது நல்ல குணத்தோடு நாம் நடந்து கொண்டோம் அப்படின்னு சொன்னா, இது கணவனுக்கு உண்டான ஒரு பர்சனல் உபதேசமாகவே இருந்தாலும் ஆக பெண்களுக்கும் இது பொருந்தக்கூடிய ஒரு விஷயம்தான். நல்ல குணநலன்களோடு இந்த உலகத்துல இருந்தோம்னு சொன்னா இதனுடைய பிரதிபலன் நமக்கு ஆகிரத்திலையும் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ள முடிகிறது. மௌத்துக்கு பின்னால் உண்டான சோன வாழ்க்கையிலும் இந்த வாழ்க்கையினுடைய பிரதிபலிப்பு அங்க கிடைக்கும் அப்படிங்கிறத நாம உணர்ந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட பாக்கியமான நல்ல கணவன் மனைவிகளாக அல்லாஹ் நம்மை சேர்த்து அருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.